சிவா திருச்சிற்றம்பலம். குருவே போற்றி, திருவே போற்றி, அகச்சந்தானம் புறச்சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை பற்றி சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளை போற்றி நாம் இந்த தேவார பகுதியை தொடங்கலாம். திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை பதிகை 42, தலம் திருப்பேணு பெருந்துறை. மந்திரம் 1 முடிச்சிட்டோம். இந்த இறைவன் நாகத்தை அணிந்தவர். அந்த நாகத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறோம். நாகம் என்பது சுத்தமாயை குறிக்கிறது, வியாபகத்தை குறிக்கிறது, ஐந்தெழுத்தை குறிக்கிறது. எல்லாம் நேற்று பார்த்தோம். முந்தா நாள் கொன்றை மாலை அணிந்திருக்கிறாரு. கொன்றைங்கிறது பேரின்பத்தை குறிக்கிறது, மனம் நிறம் அம்மையை குறிக்கிறது, பிரணவத்தை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த நாகத்துக்கும் கொன்றை மாலைக்கும் தொடர்பு இருக்குது, அதையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். வெண்மையான பன்றி கொம்பு அணிந்திருக்கிறார் என்பது பரத்துவத்தை குறிக்கிறது. செம்மாப்பு உடையவர்ங்கிறது ஒரு சாதாரண உலகத்தில் ஒருத்தன் பிச்சை எடுக்கிறது அவனுக்காக, இறைவன் எடுக்கிறது பிறருக்காக. பிறகு அது வந்து செம்மாப்பு கட்டாயம் வரும் அல்ல, அது கட்டாயம் வரும். சுதந்திரத்துக்காக போராடினவங்ககிட்ட ஒரு இருமாப்பு இருந்தது. ஏன்னா அவங்க நாட்டுக்காக தானே போராடினாங்க, அவங்களுக்காக போராடலை. எல்லா இல்லங்களிலும் சென்று எல்லா உயிர்களுடைய தேவையற்றதையும் பெறுகிறார். அந்த ஐயமிட்ட கடமையாளர்களுக்கு செல்வமாக இருக்கிறார். யாரெல்லாம் இறைவனிடத்தில் தனக்கு தேவையற்றதை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு செல்வமாக இருக்கிறார். அப்படின்னா உயிர் பாசம் நீங்கி சிவப்பேறு அடைகிறதுன்னு அர்த்தம். மான்விழி போன்ற கண்ணுடைய உமைபாகர், அந்த மான்விழிக்கெல்லாம் உதாரணம் சொன்னோம். கொண்ட தலைவர், நிலைத்த பழமையான புகழை உடையவர். இறைவனுடைய புகழ் தான் நிலையானது, இறைவனுடைய புகழ் தான் பழமையானது. மற்ற புகழெல்லாம் ஆன்மாக்கள் சம்பந்தப்பட்ட புகழ். ஆன்மாக்கள் சம்பந்தப்பட்ட புகழ் என்ன கிடையாது, நிலையானது கிடையாது. அடுத்த இரண்டாவது மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. குற்றமற்ற பேணு பெருந்துறையில், குற்றமற்ற பேணு பெருந்துறையில் விளங்குபவர் நம் இறைவன். அரி அயன் அரண் ஆகிய மூவருமாயிருப்பது அவனே. உலகை ஒடுக்கி தோற்றுவிப்பவன் அவனே. அவனே சிவன், அவனே சக்தி, அவனே தலைவன். நம்முடைய பாவங்களை தீரச் செய்பவன்.
நம்மை சிவபுண்ணியங்களை ஈட்ட வைப்பவன். 18 கணங்களும் அவனை பணிகின்றன. மேருமலையை வில்லாக கொண்டு முப்புறத்தை எரித்த தேவதேவன். குறிப்புரை: இறைவன் மூவராக இருக்கிறான் என்பது அவர்களை அதிட்டித்து நின்று அவரவர் தொழில்களை செய்ய வைக்கிறான். இறைவன் உலகை புனருற்பவம் செய்யும் போது அம்மையப்பராகிறான். ஒடுக்கும் போது சங்காரகாரணனாகிறான். முதல்வன் என்று சொல்லப்படும் போது பரசிவமாக இருக்கிறான். இறைவன் நல்வினையை தருகிறான் என்பதன் பொருள் நல்வினை செய்ய அருள்கிறான் என்பதாகும். இந்த மந்திரத்தில் சாவம் என்பது வில்லை குறிக்கும், வரை என்பது மேருமலையை குறிக்கும். சாபம் நல்வினை தருகிறான்னா நல்வினை செய்வதற்கு அருள் தருகிறான்னு எடுத்துக்கணும். வினையை இறைவன் தரமாட்டார்.
தீவினை போகணும்னா எதை செய்யணும்? தீவினை போக வேண்டுமென்றால் நல்வினை செய்யணும். அந்த நல்வினையை செய்ய அருள்கிறான்னு புரிஞ்சுக்கிடணும். மந்திரத்தை படித்து பாருங்க. மூவருமாகி இருவருமாகி முதல்வனுமாய் நின்ற மூர்த்தி. முதல்வன்கிறது பரசிவன், 36 தத்துவத்துக்குள்ளே வராத சிவன். பாவங்கள் தீர்தர நல்வினை நல்கி. பார்த்தீங்களா, பாவம் போகிறதுக்கு எதை தர்றாரு?
நல்வினை தருகிறார்.
பாவம் நம்ம செய்துட்டோம்ங்க, அதை அனுபவிக்கணும். அதுக்காக எதை செய்ய வைக்கிறாரு?
நல்வினை செய்ய வைக்கிறார்.
நல்வினை செய்ய வைக்கும்போது மீண்டும் பாவங்கள் செய்யாத ஒரு சூழலுக்கு அந்த உயிர் போகிறது. செய்த பாவங்கள் ஏதோ ஒரு வகையில் அனுபவித்து என்ன செய்கிறது? கழிகிறது. பாவங்கள் தீர நல்வினை நல்கி பல்கண நின்று பணிய சாபமதாகி. சாபம் பொருள் சொல்லியிருக்கிறோம். சாபம்னா வில். சாபமதாகி மால்வரை கொண்டு தன்மதில் மூன்றும் எரித்த தேவர்கள் தேவரும் பெருமானார் தீதில் பெருந்துறை யாரே என்பது மந்திரம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுனா போதும். நம்ம அடுத்த தலைப்புக்கு போக போகிறோம், அடுத்த நூலுக்கு போக போகிறோம். அடுத்த மந்திரத்தில் பொருள் மட்டும் எழுதுங்க. இறைவன் இறைவன் ஆரம்பிக்க வேண்டாம், எழுதுங்க. யானை கை போன்ற, இதில் விளக்கம் பார்க்காமலே போயிட்டோம். மந்திரம் 2க்கான விளக்கம், அதுக்கு பிறகு 3க்கு போகலாம். இறைவன் அயன்மால் ருத்திரனை அதிர்ட்டித்து நிற்கிறார். அதாவது அவர்கள் தொழில் செய்வது யாரால்னு புரிஞ்சுக்கணும், இறைவனால், சிவனால்னு புரிஞ்சுக்கணும். அவர்கள் தொழில் செய்வது சிவனால். அதிட்டித்து என்பதற்கு இடமாக கொண்டுன்னு அர்த்தம். அவர்களை இடமாக கொண்டு தொழிலை செய்கிறார், அவங்கள வச்சு செய்கிறார். இது திருவாசகத்திலே ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்ற வரிகள், படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி என்ற வரிகளெல்லாம் நாம் அங்கே எடுத்து பார்க்கணும்.
சகலமும் நீதான், நித்தியம் என்
நாம் எடுத்து பார்க்க வேண்டும். அதற்கடுத்து இருவருமாகிங்கிறது அம்மையப்பராகின்னு அர்த்தம். மூவருமாகி இருவருமாகி அம்மையப்பர். இறைவன் மாயையில் 36 தத்துவங்களை தோற்றுவிக்கும் போது இறைவன் அருள் உருவம் கொள்ள வேண்டும். அருளுக்கு உருவம் வரணும். அப்போது இறைவன் இருவராகிறான், அம்மையப்பராகிறான். அதனால தான் திருவருட்பயனில் முதல் தலைப்பு பதி முதுநிலை. பதினா என்ன அர்த்தம்னா உயிர்களுக்கு தலைவனாக இருக்கிறது. எப்போ உயிர்களுக்கு தலைவன்கிறது பேசப்படுகிறதோ அப்போவே இறைவன் தன்னுடைய தடத்தத்துக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம். அப்போ யார் கூட இருக்கணும்?
அம்மை கூட.
அம்மை கூட இருக்கணும். ஐந்தொழில் செய்கிறாருனாலே யார் கூட இருக்கணும்?
அம்மை.
அம்மை கூட இருக்கணும். முதல்வனாக நிற்கும்போது பரசிவனாயிடுறான். 36 தத்துவங்களை கடந்து நிற்கிறார். ஞானமே வடிவாக இருக்கிறார், குணமே வடிவாக இருக்கிறாரு. என்ன கிடையாது? உருவம் கிடையாது. ஞானமே வடிவாக, உருவம் வடிவம்.
அப்ப சொரூப நிலை.
அது சொரூப நிலை. அதைத்தான் மாணிக்கவாசகர் வந்து இன்பமே என்னுடைய அன்பேனார். அது சொரூப நிலை. இன்பமே என்னுடைய அன்பே, ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லைன்னு சொல்கிறார்ல. ஒன்றும் நீ அல்லைங்கிறது சொரூபம், அன்றி ஒன்று இல்லைங்கிறது தடத்தம். வானாகி மண்ணாகி தடத்தம், படைப்பாய் வானாகி மண்ணாகி தடத்தம், இருநில அந்த பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி தடத்தம், இருநிலனாயெல்லாம் தடத்தம்.
நிலனாய் தீய இருநில.
உயிர்கள் வினைகளை நீங்கி நல்வினை என்று சொல்லக்கூடிய சிவபுண்ணியங்களை ஈட்டணும்.
பாவங்கள் தீர நல்வினை. அந்த நல்வினைங்கிறத நம்ம சாதனம்னு எடுத்தால் நல்லாயிருக்கும். நல்வினைங்கிறத எதுன்னு எடுக்கணும்? சாதனம்னு எடுக்கணும். இப்போது நீங்கள் வந்து நம்ம பாவங்களை மட்டும் யாரும் செய்கிறது இல்லையா, எதையும் செய்கிறோம், நல்வினையும் செய்கிறோமே. பாவம்னு தனியாக யாராவது செய்கிறாங்களா? நல்வினைன்னு யாராவது தனியாக செய்கிறாங்களா? இல்லையா? அப்போ வந்து இதில் வந்து இங்கே நல்வினைங்கிறத நம்ம எதா எடுக்கணும்?
சாதனங்களை.
சாதனங்கள், சாதனம் என்ற நல்வினை, சரியை ஆகிய நல்வினை, கிரியை ஆகிய நல்வினை என்று அதை எடுக்கணும். அதைத்தான் இறைவன் தர்றாரு. நல்வினையை கொடுக்கிறது இறைவன். ஆனால் பாவம் தீவினை வந்து இறைவனை கொடுக்க வேண்டாம். அதாவது இஷ்டத்துக்கு என்ன செய்யும், அதாவது இஷ்டத்துக்கு செய்யும். சரியை பண்ண வைக்கிறது, கிரியை பண்ண வைக்கிறதுக்கு தான் யார் அவசரமாக தேவைப்படுறா. இல்லைன்னா மறைப்பு சக்தியே அந்த உயிரை நல்வினை தீவினை என்ன செய்ய வச்சிரும், செய்ய வச்சிரும். நல்கி பாருங்க, பல்கலம் நின்று பணிய. அதை கவனிச்சிங்கன்னா புரியும். கணங்கள் பணிகிற அளவுக்குன்னா நீங்கள் நல்வினை செஞ்சால் பணியாது. ஒரு அறம், ஒருத்தன் வந்து பாவத்தை குறைச்சிட்டோம் அறத்தை செய்கிறான்ங்கிறதுக்காக கணங்களெல்லாம் பணியாது.
அதுக்கு பிறவி நல்வினைக்கு பிறவி இருக்கு. சிவபுண்ணியத்துக்கு தான்
ஒரே பிறவிலே இது மாறி மாறி நடக்கலாம். ஒரே பிறவியில் நிறைய பாவங்கள் கொஞ்சம் புண்ணியங்கள் செய்து வாழ்கிறது. பிறகு கொஞ்சம் புண்ணியங் நிறையா புண்ணியங்கள் கொஞ்சம் பாவங்களை செய்து வாழ்கிறது. எதுக்கு இன்னும் வரவே இல்லை, வரவே இல்லை.
சிவபுண்ணியம்.
அதுக்குற என்ன செய்கிறான்? சிவபுண்ணியங்களை நிறையா செய்கிறான், உலகில் புண்ணியங்களை நிறையா செய்கிறான், பாவம் செய்கிறதில்லை. அப்படின்னு அந்த உயிரை நகர்த்தணும். நம்மளை பார்த்தாலே போதும். நம்மளுக்கு ஒரு கிராப்பு போட்டோம்னாலே ஒரு வருஷத்துக்கு முந்தி பார்த்தா நம்ம லைஃப் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி பார்த்தா ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும். அதுக்கு 5 வருஷத்துக்கு முந்தி ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும். இறைவனுக்கு ஒரு பூ கூட என்ன செஞ்சுருக்க மாட்டோம், வச்சுருக்க மாட்டோம். ரொம்ப கேவலமாக இருக்கும், கேவலம் கேவலமாக இருக்கும். அப்படி தானே? ஆமாம். அதனால் இந்த நல்வினைங்கிறதுக்கு கீழே பூதகணங்கள் வருது பாருங்கள். பூதகணங்கள் வணங்கும்னா சிவபுண்ணியம் செய்யாத உயிரை எது வணங்காது. அதுதான் அந்த இடத்துல நீங்கள் கவனமாக படிக்கணும். புரியுதா? பூதகணங்களை நல்வினை செய்ய வைத்தல் என்பதற்கு நீங்கள் வந்து இது நம்ம இதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? அந்த இடத்த நல்லா புரியுறதுக்கு சாஸ்திரத்தில் எங்கெல்லாம் சாதனங்கள் வினைன்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கணும். சாஸ்திரத்தில் நல்வினை சாதனங்களை நல்வினைன்னு எங்கே சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அப்போ தான் புரியும். இப்போ நீங்கள் சரியைங்கிறத முழுசாக சொன்னீங்கன்னா சரியை என்ற
எங்கேயும் கிடைக்கலைங்கய்யா.
எங்கேயும் கிடைக்கலையா?
ஆமாம், ஜெல்லு இல்லைன்ட்டாங்கய்யா.
பிறகு இந்த பேனா
அது இதுதாங்கய்யா ஜெல்லு, இது எங்கேயும் இல்லைன்ட்டாங்க.
முருகேசன் கடையில் இல்லையா?
இல்லைங்கய்யா.
என்ன தான் இருக்குது
அங்கே வெறும் லெட்டு தாங்க வச்சுருக்குறாங்க எல்லா கடையிலையும்.
எங்கே?
எல்லா கடையிலும் அங்கே பார்ப்போம்.
லட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துரு.
சரிங்க.
அதில் ஒரு லட்டு, இதில் ஒரு லட்டு வாங்கிட்டு வந்துரு. என்ன செய்ய பிறகு வாங்கிட்டு வா. என்ன எழுதுனீங்க
சாதனம் சாத்திரத்துல தேடணும்.
நீங்கள்? இந்த பேனா மட்டும் கை வலிக்காது இது, அதனால தான் இந்த பேனா வாங்குறது.
லேசா.
ஆமாம், நல்லா ரன்னிங்கில் ஃப்ளோவில் ஓடும். பேனா இல்லை எழுதலை நீர் வாங்குங்க சார். புக்கை பள்ளிக்கூடம் எழுதுங்க. எனவே நல்வினை என்பதை சாதனம் என்று எடுக்கணும். ஏன்னா பின்னால் பல்கணங்கள் வணங்குது. நேர்மையாக வாழ்கிறதுனால யாரையும் பல்கணங்கள் வணங்காது. சிவனை பணிகிறவனை மட்டும்தான் கணங்கள் வணங்கும். நல்லது செஞ்சுட்டானா அறக்கடவுள் அவனை நல்லா காப்பாற்றுமே தவிர பூதகணங்கள் என்ன செய்யாது, வணங்காது. இப்போ நமக்கு சைவத்தில் ஒரு கேள்வி இருக்குது, ஒரு இடத்துல இருக்குது, கடவுள் இல்லைங்கிறான், நேர்மையாக வாழ்கிறான். கடவுள் உண்டுங்கிறான், அசைவ பழக்கமெல்லாம் இருக்குது, வேள்வி செய்யும்போது அசைவமெல்லாம் சாப்பிட்றான், சிவபெருமானை ஏற்றுக்கிடுறான். யார் பெஸ்ட்டுன்னு கேட்டால் சிவனை கும்பிட்டுட்டு அசைவம் சாப்பிட்றவன் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க உரையாசிரியர்கள்.
அசைவம் சாப்பிட்டு
ஏன்னா அந்த நேர்மையாக வாழ்கிறவன் சிவனை ஒரு நாளும் ஏற்க மாட்டான். ஆனால் இவன் என்னைக்கா ஒரு நாள் எதை விடுவான்,
அசைவத்தை விட்டுருவான்.
அசைவத்தை
விட்டுட்டு சிவனை விட மாட்டான். இப்படி தான் இந்த இடத்துல நீங்கள் அதை பொருள் எடுக்கணும். அதனால் நேர்மையாக வாழ்கிறதுனால ஒருத்தன் வந்து அது அறநூல்படி உயர்ந்தவன், சமய நூல்படி நேர்மைங்கிறது. ராவணன் நேர்மையாக வாழலை, எப்படி இவ்வளோ பெரிய நூல்களில் அவன் இடம் பிடிச்சான்?
சிவபக்தன்,
சிவபக்தர்.
பக்தன் நேர்மையாக வாழலை, மிக பஞ்சமா பாதங்களில் வைத்து பார்க்கக்கூடிய பாவங்களை செஞ்சவன்.
சிவபூஜை செய்பவர்,
ஆனால் ஞானசம்பந்தர் அவனை விடாமல் பாடுறாரு, சிவனை வணங்கின. அவர் சொல்ல வந்த செய்தி வேறு. நம்ம அந்த பாட்டெல்லாம் குறித்து எடுத்திருக்கிறோம். அதான் கெட்டவனாக இருந்தாலும் திருந்தி சிவனை கும்பிட்டா ஓகே, சைவம். சிவனை கும்பிடல நல்லவங்கிறத அவனை வச்சு என்ன பண்ணுறது? அவனை போற்ற வேண்டியவங்க அறநூல்காரங்க, 18 கீழ்கணக்கு நூல்காரங்க, திருவள்ளுவருடைய ஆட்கள் தான் அவனை போற்றிட்டு இருப்பாங்க. நமக்கு வந்து அவன் யாராக இருக்கணும், நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது.
சிவபக்தராக சாதனம் செய்பவராக இருக்கணும்.
ஆமாம், சிலர் சொல்லுவாங்க, நான் லஞ்சம் வாங்குற சில அரசு அலுவலர்கள் நான் பார்த்துருக்குறேன், லஞ்சம் வாங்குறதில்ல, நான் யாருக்கும் கெட்டதுன்னு நினைக்கிறது, ரொம்ப நேர்மையாக வாழ்கிறேன், அடுத்தவங்க காசு ஒரு பைசா கூட ஆசைப்பட மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லிட்டு சாமி கும்பிட்றது இல்லைம்பாங்க. அது வந்து ஒரு பெரிய சிறப்பு கிடையாது. அப்படி நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன். என்ன எழுதுனீங்க? சாபமது ஆகிய மால்வரை கொண்டு முப்புறம் எரித்தது. எல்லாம் அந்த மந்திர அழகாக வருது பாருங்க. முப்புறம் எரிக்கிறாரு. அந்த முப்புறம் எரித்தலை தான் முன்னால் பாவங்கள்னு வச்சார். முப்புறம் எரித்தல் என்பது என்னதுனாரு திருமூலர்? மும்மல காரியம்னாரு. அப்போ பாசம் நீக்கணும்னா நல்வினை. நல்வினைங்கிறது அறமா? பசிச்சவனுக்கு சோறு போட்டால் பாசம் போயிருமா? திரும்பவும் போய் இடிக்கும். நீங்கள் இங்கு நல்வினை என்று சொன்னது நேர்மையாக வாழ்தல், லஞ்சம் வாங்காமல் வாழ்தல், பசித்தவனுக்கு சோறு போடுதல்னா பசித்தவனுக்கு சோறு போடுதலும் மாகேஸ்வர பூஜையா வேறு பூஜையான்னு பார்க்கணும். சும்மா சோறு போடுறதா மாகேஸ்வர பழனிய பாத யாத்திரை உங்களுக்கு போகிறவங்களுக்கு கொடுக்குறதும் சும்மா கொடுக்குறதும் ஒன்றாயிருமா? நீங்கள் தைப்பூசம் முடிஞ்ச பிறகு இந்த மாதம் முடிஞ்ச பிறகு ரோட்டு ஓரமாக போகிறவனுக்கு தண்ணி கொடுத்தீங்கன்னா அது எதில் முருகனில் சேராது. இப்போ கொடுத்தீங்கன்னா எதில் சேரும்? அது இதுதான் இங்கே கேள்வி, என்னுடைய கேள்வி. முருகன் அல்லாத நேரத்தில் கொடுக்கறது முருகனில் சேராது, உண்டா இல்லையா? அது தர்மத்தில் சேரும். இப்போ நீங்கள் வந்து சமய தர்மம் வேறு, அறநூல் தர்மம் வேறங்கிறீங்க. இதுக்கு சரியான உதாரணம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா 60 நாள் கழித்து ஒருத்தன் காந்தி நகர் பக்கத்தில் நின்று வர்றவங்களுக்குலாம் தண்ணி கொடுக்குறான்னா அதில் யார் சேர மாட்டா?
முருகன் வரமாட்டார்.
இன்றைக்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா முருகன் அதில் வருவார். எனவே அந்த நல்வினைங்கிறத நீங்கள் யாரோட இணைச்சி கொண்டு போங்கங்கிறேன்.
இறைவனோட ஞானத்தோட
அதனால தான் பாவம் போகும், நல்வினை வரும், பூதகணங்கள் வணங்கும், முப்புறத்தை எரித்தான்னா அவர்களுக்கு தான் என்ன நீக்கம் நிகழும்?
பாச நீக்கம் நிகழும்.
எல்லாருக்கும் எது நிகழாது, அதைத்தான் பாச நீக்கம் நிகழும்னு வச்சார் என்று அந்த மந்திரத்தை நிறைவு செய்வோம்.
அந்த வினை நீக்கம்.
நம்ம ஒரு திருவாசகம் படிக்கலாம் அடுத்தது.
இப்போ பேசுன.